நாத்தனார் சனிக்கிழமை மணத்தக்காளி கீரை கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் நமக்கு ஒரு சோம்பேறித்தனம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே பறிச்சிக்கலாம்னு சொல்லி வாங்கி அப்படியே தண்ணியை தெளித்து விட்டு சேர் மேலே வச்சுட்டேன். அது என்னென்னா அடித்த வெயிலுக்கு வாடி வதவி போயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் மணி ஒரு பத்து மணிக்கு மேலே தான் இதை பறித்து வச்சேன். என் பசங்க ரெண்டு பேரும் லீவில் வீட்டில் இருந்துட்டு ஸ்நாக்ஸ் வேணும்னானுங்க. சரி ஸ்நாக்ஸ் வாங்கி தர மாட்டாங்களாட்டுது, என்ன சாக்கு தம்பி சேனலுக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் தம்பியும் பிளான் பண்ணிவிட்டு காட்டில் எல்லாம் கொண்டு போய் அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மைசூர் பாக் செய்கிறன்ற பேரில் ஆரம்பித்து அதை வடை சட்டியை தீஞ்சி கருக வச்சு அதை நான் கழுவி எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச மைசூர் பாக் பார்த்திங்கன்னா இந்த லட்சணத்தில் தான் வந்திருந்தது. அதோடையாவது விட்டானுங்களா, அது ஒன்று தான் சொதப்பலாயிருச்சுமா. அடுத்தது வந்து நாங்கள் பானிபூரி சூப்பராக செஞ்சிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த பானிபூரி கிட்ட வாங்கிட்டு வந்து இதை செஞ்சுட்டு இதுக்கு வந்து சாம்பார் வைக்க என்னென்ன பண்ணுமோ எனக்கு அதை மட்டும் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி அதை அரைச்சி ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். மைசூர் பாக்குக்கு பானிபூரி உண்மையாலுமே சூப்பராக வந்திருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.